ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அதிகாரமாக திருக்குறள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்குங்க நியூ சிலபஸ் பிரகாரம். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் நம்ம முதல்ல 10 அதிகாரங்கள் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அந்த 10 அதிகாரங்கள் தான் ஃபுல் Revision Test வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம முதல்ல இருக்கக்கூடிய 10 அதிகாரங்கள் மட்டும்தான் நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக பொறுமையாக பார்த்து முடிச்சிருக்கோம். சரி, இதில் எதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த 10 அதிகாரங்களில் நீங்கள் முதல்ல வந்து எதெல்லாம் படிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லிடலாம் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 10 அதிகாரங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் நியூ புக்கில், ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் ஒரு ஒரு அதிகாரத்துல வந்து 3 குறள் 2 குறள் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் சில அதிகாரங்கள் ஓல்டு புக் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இருக்கும். அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறளுமே ஓல்டு புக்கில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பெரியாரை துணைக்கோடல். ஓகேங்களா? ஸோ பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு புக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, இந்த 2 அதிகாரமும் 10 திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம முதல்ல பார்த்த 10 அதிகாரத்தில் வரக்கூடியதுங்க. அப்போ நீங்கள் இந்த ஒழுக்கமுடைமை பொறையுடைமை இருக்கக்கூடிய 10 திருக்குறளையும் தெளிவாக படிச்சிடுங்க. ஸோ 10 அதிகாரமே நீங்கள் 10 திருக்குறள் படிக்கிறது நல்லதுங்க. அதுலையும் நீங்கள் இன்னமும் அதிகமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்னும் அதிகமாக நீங்கள் ஆழ்ந்து படிக்க வேண்டியது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, இந்த பெரியோரை துணைக்கோடல் போன்ற பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய முதல் 10 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முழு திருக்குறளிலும் மற்ற அதிகாரங்களில் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3 அல்லது 4 குறள்கள் இருக்கும். அந்த 3 அல்லது 4 குறள்களையும் என்ன பண்ணிடுங்க, இன்னும் நல்லா டெப்த்தாக படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 10 அதிகாரம் 10 திருக்குறளும் படிக்க தான் போறீங்க. ஆனால் இதை இன்னும் ஆழ்ந்து அதில் என்ன அணி கொடுத்துருக்காங்களா, இல்லை வந்து அதில் என்ன பொருள் என்ன கொடுத்துருக்காங்க, ஏது என்ன அப்படின்றத என்ன பண்ணுங்க, இன்னும் ஆழ்ந்து தெளிவாக நீங்கள் படிக்க வேண்டியது வந்து உங்களோட பொறுப்புங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 10 அதிகாரத்தை படிக்கிறது மட்டும் இல்லாமல் புத்தகத்தை சார்ந்து என்ன இருக்கு, ஏன்னா அந்த அதிகாரத்தோட என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு அழகு 6 பொறுத்தவரையிலும் சிலபஸில் 10ஆம் வகுப்பு படிப்பு பாடப்புத்தகத்தின் தரம் அடிப்படையில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஓல்டு புக்கு நியூ புக்கில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள்ஸை முதல்ல ஃபிங்கர் பிரிண்ட் ஆயிடுவோங்க. மீதி இருக்கக்கூடியதை நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து வச்சுப்போம். அதுலேருந்து வந்தாலும் நம்ம மார்க் விடக்கூடாது. இருந்தாலும் இதில் ரொம்ப நம்ம கவனமாக வந்து இருக்கணும். ஓகேங்களா? அதனால ஸோ இன்னைக்கு நடக்க போகிற அந்த ஃபுல் Revision Test, ஓகேங்களா? ஃபுல் Revision Test வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆகிடும். ஆல்ரெடி நான் சொன்னதான். ஸோ அந்த வீடியோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அப்படியே டெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ண போறீங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றது சொல்ல போறீங்க. அதனால இதை நல்லா தெளிவாக படிச்சுங்க. 10 அதிகாரமும் நீங்கள் படிக்க தான் போறீங்க. ஓகேங்களா? ஸோ 100 திருக்குறள் படிக்க தான் போறீங்க. ஆனால் அதில் இந்த 3 அதிகாரங்கள் ஆல்ரெடி ஓல்டு புக்கில் இருக்குது. நியூ புக்கில் வந்து மற்ற அதிகாரங்களை எங்கெங்க 2 திருக்குறள் 3 திருக்குறள் இருக்குது, என்ன அதை சார்ந்த தகவல்கள் என்ன இருக்குன்றதை ஃபுல்லாக வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இதுதான் அந்த வீடியோவில் வந்து சொல்றதுக்காக வந்தது. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? நம்ம மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து போட்டுருக்கோம். மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் போயிட்டு இருக்கு. அதில் 10th குடும்பியல், அது நம்ம ஃபுல் Revision Test வந்து நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 11வது அதிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா நம்ம வந்து சொல்லிக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. அதுக்கான ஷெடியூல் வீடியோலாம் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அதையும் பார்த்துட்டு அந்த வீடியோ டெஸ்ட்லாம் வந்து லைவ் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. டெஸ்ட்டுக்கு ரெடியாக இருங்க. 10 அதிகாரங்களை படிச்சு ரெடியாக இருங்க. நம்ம சொன்ன போல ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஆப்ஷனோட தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதனோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வந்து அதிலே வந்து கிடச்சிரும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.